பெண்களுக்கான மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாம். நிச்சயமா எல்லா பெண்களுக்கும் இது ரொம்ப பிடிக்கும். அதனாலதான் இந்த கொஸ்டின் எடுத்துட்டு வந்தேன். என்னன்னா வளையல். இந்த காலத்துல வந்து பெண்கள் வளையல் வந்து அணியறதே இல்லை, அந்த மாதிரி ஒரு ட்ரெண்டா மாறிட்டு இருக்கு. ஆனா வளையலுடைய முக்கியத்துவம் என்ன, எதற்காக பெண்களுக்கு வளையல் அணியணும், வளைகாப்பு இந்த மாதிரியான நிகழ்வுகள்லாம் கொடுக்கப்பட்டது, அந்த வளையலின் சிறப்பு என்ன, எந்த வளையல் பெண்கள் அணிவது மிகவும் சிறப்பு?
முக்கியமா இந்திய திருநாட்டுல அனைவராலுமே கடைபிடிக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான சம்பிரதாய நிலையில இந்த வளையல் அப்படின்றது இருக்கிறது. ஆண்களை விட பெண்களுக்கு வந்து ரெண்டு மூளையும் சமப்பங்காக வேலை செய்யும், அதுதான் முக்கியமானது என்பதை நம்ம முன்னோர்கள் நிறைய இடத்துல நிரூபிச்சிருக்கிறாங்க. நம்ம சொல்லுவாங்க தெரியுமா, பெண் புத்தி பின் புத்தின்னு சொல்லுவாங்க.
பெண் புத்தி
அப்படின்னா என்னன்னா, ஒரு பெண் பின்னால் இருந்து புத்தி சொல்லி ஒரு ஆணை இயக்கும் பொழுது அந்த ஆணுக்கு கிடைக்கக்கூடிய வெற்றி போல வேற எந்த வெற்றியுமே இந்த உலகத்துல இல்லை என்பதுதான் அதனுடைய உண்மையான அர்த்தம்.
கிடைக்காது.
இரண்டு மூளைகளையும் சமமாக ஒருங்கே அமைக்கக்கூடிய விஷயம். சரி, இது ஏன் பெண்ணுக்கு மட்டும் வந்தது, ஆண்களுக்கு அப்ப அது வேண்டாமா அப்படின்ற ஒரு கேள்வியை நீங்க கேட்கலாம். வைர வளையலும் ஆளுமை திறனும் ஒண்ணுதான். அப்ப என்னன்னா, ஒரு பெண் எந்த அளவிற்கு உயர் உலோக வைர அளவுக்கு போட கிடைக்குதோ அந்த பெண் தான் அந்த வீட்டுடைய மகாராணியாக இருப்பார். சரிங்க குருஜி, இப்போ இதை தாண்டி நிறைய வளையல்கள் இருக்குது, இப்ப சங்கு வளையல்கள் இப்படி எல்லாம் சொல்றாங்களே, இதெல்லாம் உண்மைதானா அப்படின்னா,
சங்கு வளையல் இப்ப அதை தான் கேட்போன்னு வந்தேன் நான். ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் பிரணவ வாஸ்து நிபுணர் சிவகு சத்யசீலன் குருஜியை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் குருஜி.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயை நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கம்மா.
குருஜி, இன்னைக்கான டாபிக் வந்து பெண்களுக்கான மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாம். நிச்சயமா எல்லா பெண்களுக்கும் இது ரொம்ப பிடிக்கும். அதனாலதான் இந்த கொஸ்டின் எடுத்துட்டு வந்தேன். என்னன்னா வளையல். இந்த காலத்துல வந்து பெண்கள் வளையல் வந்து அணியறதே இல்லை, அந்த மாதிரி ஒரு ட்ரெண்டா மாறிட்டு இருக்கு. ஆனா வளையலுடைய முக்கியத்துவம் என்ன, எதற்காக பெண்களுக்கு வளையல் அணியணும், வளைகாப்பு இந்த மாதிரியான நிகழ்வுகள்லாம் கொடுக்கப்பட்டது, அந்த வளையலின் சிறப்பு என்ன, எந்த வளையல் பெண்கள் அணிவது மிகவும் சிறப்பு?
அதாவதுமா, வளையல் அப்படின்ற ஒரு அடிப்படை தாத்பரியம் அப்படின்றது நம்மளுடைய நாட்டுல தொன்று தொட்டு என்ன பண்ணுதுன்னா இருக்கிறது. முக்கியமா இந்திய திருநாட்டுல அனைவராலுமே கடைபிடிக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான சம்பிரதாய நிலையில இந்த வளையல் அப்படின்றது இருக்கிறது. பொதுவா ஒரு விஷயத்தை நம்ம கவனித்து பார்த்தோம்னா, ராகுவுடைய ஆளுமை நம்ம உடல்ல எங்கெல்லாம் அதிகம் இருக்கிறதோ அங்கெல்லாம் நம்ம என்ன பண்ணணும்னா வளையல் போட வேண்டியது, ஒரு தடை போட வேண்டியது அவசியமான ஒன்று. இப்ப ராகுவினுடைய ஆளுமை எங்க இருக்குன்னா, முதல்ல நம் கை, அதற்கு பிறகு இடுப்பு, அதற்கு பிறகு வந்து கணுக்கால். இதுல எல்லாத்துலயுமே என்ன இருக்குன்னா ராகுவுடைய தன்மை இருக்குது. இப்ப ராகுவுடைய தன்மை இருக்கிற இடத்துல எல்லாமே பாம்பு போன்ற ஒரு சுழற்சியில நாம வந்து ஒரு பாதுகாப்பை கொடுத்துட்டோம்னா அந்த ராகுவால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நமக்கு குறையும். அப்படின்றதுனால தான் முதல்ல வளையல், அரைஞான் கொடி, தண்டை அப்படின்னு ஒண்ணு அந்த காலத்துல பார்த்திருப்பீங்க.
ஆமா.
இது எல்லாமே வந்து தண்டை, சிலம்பு, இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாம்போடைய வால் பகுதியும் வாய் பகுதியும் இப்படி ஒரு வளையமா இருந்தா எப்படி இருக்குமோ அது போலதான் என்ன பண்ணிருப்பான்னா இந்த பொருள் எல்லாமே என்ன பண்ணோம்னா இருக்கும்.
ஆமா.
இது எல்லாமே என்னன்னா ராகுவுக்கு பரிகாரமாக செய்யக்கூடிய செயல்கள். அப்ப என்ன அப்படின்னு நம்ம கவனிச்சுக்கிட்டோம்னா, நமக்கு வந்து ராகுவுடைய தன்மை வந்து அதிகமாக வலுக்கக்கூடிய காலம் என்பது வந்து மகப்பேறு இருக்கக்கூடிய காலகட்டங்கள். அந்த காலகட்டங்கள்ல சொல்லுவாங்க, இயல்பாகவே ஒரு பெண் வந்து வெளியில அனாவசியமா போகக்கூடாது, ஒரு 6 மணிக்கு மேல வெளியே வரக்கூடாது, தனியே நடக்கக்கூடாது அப்படின்னு கையில கூட ஒரு இரும்பு துண்டு கொடுப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னா அது வந்து பாதுகாப்பிற்காக, எந்த விதமான துஷ்ட சக்தியும் அந்த பெண்ணை என்ன பண்ணக்கூடாது, அந்த குழந்தையவோ அந்த பெண்ணுக்கோ எந்த ஆபத்தும் வரக்கூடாது என்பதற்காக.
ஆமா, ஆமா.
அந்த ஆபத்தும் அந்த உடல் ரீதியான பலகீனமும் எதை பொறுத்து அமைகிறது அப்படின்னா அவங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துல இருக்கக்கூடிய கர்மவினை பொறுத்து அவங்களுக்கு எதிர்சக்தி பிரச்சனை இருக்குமா அல்லது தெய்வ சக்தியின் அனுகிரகம் இருக்குமா என்பதை நம்ம என்ன பண்ணுவோம்னா முடிவு செய்கிறோம்.
சரி.
அதுல நல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். ஆண்களை விட பெண்களுக்கு வந்து 2 மூளையும் சமப்பங்காக வேலை செய்யும், அதுதான் முக்கியமானது என்பதை நம்ம முன்னோர்கள் நிறைய இடத்துல நிரூபிச்சிருக்கிறாங்க. நம்ம சொல்லுவாங்க தெரியுமா, பெண் புத்தி பின் புத்தின்னு சொல்லுவாங்க.
பெண் புத்தி.
அப்படின்னா என்னன்னா, ஒரு பெண் பின்னால் இருந்து புத்தி சொல்லி ஒரு ஆணை இயக்கும் பொழுது அந்த ஆணுக்கு கிடைக்கக்கூடிய வெற்றி போல வேற எந்த வெற்றியுமே இந்த உலகத்துல இல்லை என்பதுதான் அதனுடைய உண்மையான அர்த்தம்.
கிடைக்காது. ஆனா அது மருவிடுச்சு இப்போ.
அது என்ன ஆகிடுச்சுன்னா மறிவிடுத்து. அப்ப என்னன்னா நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, அந்த காலத்துல ஆண்களுக்கு வந்து இந்த 2 பக்கம் மூளைகளுக்குரிய அணிகலனை விட பெண்களுக்கு தான் உண்டு. 2 காதுகள்லையுமே குண்டலம், 2 மூக்கு ஓட்டைகள்லையுமே மூக்கு குத்திருப்பாங்க, கவனிச்சிருக்கீங்களா?
ம். ஆமா, ஆமா.
அதே போல அந்த வகுடு அப்படின்னு வரும்பொழுது 2 வகுடையும் சமமாக பிரித்தெடுக்கக்கூடியது, வலது மூளை இடது மூளைன்னு.
ம், ம். எழுத மூளை.
அதே போல 2 கைகளிலுமே சமமான அளவில் வளையல், அதே போல 2 கால்களிலுமே கொலுசு.
ம்.
இப்படி இந்த மனிதனுடைய உடம்புல பெண்கள்னு வரும்பொழுது அந்த 2 பக்க மூளையுமே சமமாக பிரிக்கக்கூடிய அணிகலன்களை வந்து நம்மளுடைய மரபு வந்து கொடுத்திருக்கிறது. அப்ப என்னன்னா ரொம்ப அதிக சக்தி வாய்ந்த நிலையில இருக்கிறவங்க யாருன்னா பெண்கள் தான். அதனாலதான் பராசக்தியை நம்ம என்ன சொல்றோம், சக்தின்னு சொல்றோம். அப்போ இந்த வலது மூளை இடது மூளை சரியாக செயல்படுறதுக்கு அப்படின்ற ஒரு விஷயத்த ஒரு ஆணுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்ததை விட ஒரு பெண்ணுக்கு தான் கொடுத்திருக்காங்க. அதனாலதான் நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா தெரியும், 1000 புள்ளிகள் 500 புள்ளிகள் வச்சாலும் அந்த கோலத்துல ஒரு நெளிவு சுழிவு கூட என்ன ஆகாதுன்னா தவறாகாது.
வராது.
அப்ப வளையலுடைய தாத்பரியம் என்னவாக இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா, 2 மூளைகளையும் சமமாக ஒருங்கே அமைக்கக்கூடிய விஷயம். சரி, இது ஏன் பெண்ணுக்கு மட்டும் வந்தது, ஆண்களுக்கு அப்ப அது வேண்டாமா அப்படின்ற ஒரு கேள்வியை நீங்க கேட்கலாம். ஆண் வந்து உயிரை கொடுக்கறதோட அவருடைய வேலை முடிஞ்சிருச்சு.
அந்த குழந்தையினுடைய ஆயுள் பலம் எப்படி இருக்கணும், அதோடைய சதை நரம்பு எப்படி இருக்கணும், அதோடைய மூளைத்திறன் எப்படி இருக்கணும் அப்படின்றத 10 மாதம் சுமந்து அதை ஆரோக்கியமாக வளர்க்கக்கூடிய பொறுப்பு யாருக்கிட்ட இருக்கிறது? அம்மா கிட்ட தான் இருக்கிறது.
பெண். ஆமா.
அப்ப இந்த பூமியில வாழுறதுக்கு நமக்கு அடையாளமே உடம்பு தான், உயிர் கிடையாது. உயிர் அப்படின்றது பூமியை விட்டு நம்ம பிரியிற நேரம் வரும்போது ஆட்டோமேட்டிக்கலி இது என்ன பண்ணிடும்?
ம். ம்.
ஆகாயத்துக்கு போயிடும். அப்ப சூக்ஷமமான உயிரை தந்தை கொடுக்கிறான். உடல்ல இருக்கக்கூடிய அத்தனை உறுப்புகளையும் தாய் தன்னுடைய நாடி நரம்புகள் மூலம் உருவாக்கி கொடுக்கிறார். அப்போ இந்த இடத்துல வயிற்றுல இருக்கிறது ஆணோ பெண்ணோ, அப்போ அது சரியா வளரணுன்ற ஒரு நோக்கோட வகுக்கப்பட்டதுதான் இத்தனை சம்பிரதாயங்களும்.
ம்.
அதனாலதான் ஆணுக்கு வளையணி விழா இல்லை, பெண்ணுக்கு உண்டு.
பெண்ணுக்கு தான்.
அதனாலதான் ஆணுக்கு நேர்வகடு இல்லை, பெண்ணுக்கு நேர்வகடு உண்டு.
ம்.
அப்போ இப்ப புரியுதுங்களா ஏன் பெண்ணுடைய முக்கியத்துவம் இவ்வளவு அதிகம் அப்படின்னு?
கண்டிப்பா.
அப்போ இந்த இடத்துல நாம என்ன ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும்னா, இந்த கை என்பது மூன்றாம் பாவம், அதாவது மிதுன ராசியை குறிக்கும்.
ம்.
கை என்பது என்ன? மூன்றாம் பாவம், மிதுன ராசியை குறிக்கும்.
மிதுன ராசி. ம்.
இந்த கைகள்ல என்ன மாதிரியான வளையல்கள் போடுகிறோம் என்பதை பொறுத்து அந்த பலன்கள் மாறுபடுகிறது.
ம்.
அப்போ நல்லா கவனிச்சு பார்த்தோம்னா கண்ணாடி வளையல்கள் நம்ம போடுறோம் அப்படின்னும் போது இதுல வந்து சூரியனுடைய காரகத்துவம் அதிகமாக இருக்கும்.
ம்.
கண்ணாடி வளையல் போடக்கூடிய பெண்கள் கிட்ட என்னைக்குமே தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும். நோய் எதிர்ப்பாற்றல் வந்து எப்போதுமே அவர்கள்ட்ட அதிகம் உண்டு. நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், வெப்பத்தை வந்து சமப்படுத்தக்கூடிய பொறுப்பு வந்து கண்ணாடிக்கு வந்து இருக்குது.
ம்.
நம்ம உடம்புல வந்து பெண்கள் இயற்கையிலேயே வந்து பாத்தீங்க அப்படின்னா மாதவிடாய் காலங்கள் இந்த மாதிரிலாம் வரும்பொழுது அதிக வெப்பத்திற்கு அவங்க என்ன ஆகுறாங்க, ஆளாகிறாங்க.
ம்.
அப்ப நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா வெப்பம் வெளியேறக்கூடிய அத்தனை பகுதிகளிலுமே கண்ணாடியும் வெள்ளியும் அவங்களுக்கு அணிவிக்கப்பட்டிருக்கும். அப்போ கையில கண்ணாடி வளையல்னா காலில் கொலுசு, அதுக்கப்புறம் கால் விரல்கள்ல மெட்டி, இதெல்லாம் என்ன, அவங்களுடைய வெப்பநிலை வந்து இயற்கையாக சீராகணும் அப்படின்ற ஒரு மனநிலைக்காக தான்.
ம்.
அதற்கு அடுத்தபடியா நம்ம கவனிச்சு பார்த்தோம்னா தங்க வளையல் என்பது குரு காரகத்துவம். தங்க வளையல் போட்டாலும் தன்னம்பிக்கையும் ஒண்ணுதான், தங்க வளையலும் தன்னம்பிக்கையும் ஒண்ணுதான், வைர வளையலும் ஆளுமை திறனும் ஒண்ணுதான்.
ம். தன்னம்பிக்கை. ம்.
அப்ப என்னன்னா ஒரு பெண் எந்த அளவிற்கு உயர் உலோக வைர அளவுக்கு போட கிடைக்குதோ அந்த பெண் தான் அந்த வீட்டுடைய மகாராணியாக இருப்பார். அந்த பெண் தான் அந்த வீட்டுல மகாராணியா இருப்பாங்க.
ம். மகாராணி.
அப்ப நீங்க நல்லா கவனிச்சுக்கணும், ஆண் வாரிசுகள் அதிகம் பெறணும்னா கண்ணாடி வளையல், ஆண் வாரிசு அதிகம் பெறணும்னா என்ன, கண்ணாடி வளையல்.
ம். கண்ணாடி வளையல்.
அதே போல ஆளுமை திறன் நமக்கு நிறைய வேணும்னா வைர வளையல்.
ம்.
அதே போல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பொறுமை மிக்க சாத்வீக மனநிலையில இருக்கணும்னா தங்க வளையல்.
ம்.
புரியுதுங்களா? அதை தாண்டிய இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒரு பெண் எல்லாத்தையுமே அனுசரிச்சு நடக்கணும்னா இது எல்லா வளையல்லையுமே நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா சமப்பங்காக பிரித்து போட்டுக்கலாம்.
அணிவிச்சுக்கலாம்.
சரிங்க குருஜி, இப்போ இதை தாண்டி நிறைய வளையல்கள் இருக்குதே, இப்ப சங்கு வளையல்கள் இப்படி எல்லாம் சொல்றாங்களே, இதெல்லாம் உண்மைதானா அப்படின்னா, பொதுவா சங்கு அப்படின்றத வந்து பாத்தீங்க அப்படின்னா வலம்புரி சங்கு, இடம்புரி சங்குன்னு இருக்கு.
ம். சங்கு வளையல் இப்ப அததான் கேட்போம்னு வந்தேன் நான்.
இதுல இடம்புரி சங்கு வந்து திருஷ்டிக்காக என்ன பண்ணுவாங்கன்னா ஒதுக்கி இருக்கிறது.
ம். ம்.
வலம்புரி சங்கு என்பது வந்து பாத்தீங்கன்னா வாழ்வியலுக்காக ஒதுக்கப்பட்டது.
ம்.
பொதுவா சங்கு அப்படின்றதையே உடைக்க கூடாது என்பது விதி. சங்கு அப்படின்றத என்ன பண்ணக்கூடாது, உடைக்க கூடாது என்பது விதி பிராப்தம்.
ம். உடைக்கக்கூடாது.
ஆனா அது வளையல்களாக மாறி என்ன வருதுன்னா நிறைய போயிட்டு இருக்கு.
ம்.
அது ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை நமக்கு தரும் அப்படின்ற மாதிரி பண்றாங்க.
ம். ம்.
பட் என்னுடைய தனிப்பட்ட கருத்துல அதுக்கு நான் வந்து என்னன்னா உடன்பாடு இல்லை.
ம்.
ஆனா மாறாக கண்ணாடி வளையல், கண்ணாடி வளையல் இல்லையா வெள்ளி வளையல், வெள்ளி வளையல் இல்லையா தங்க வளையல், அதாவது தங்க வளையல் வந்துருச்சா அதுக்கப்புறம் வைர வளையல், இப்படி படிப்படியா நம்ம என்ன பண்ணலாம்னா வளரலாம்.
ம்.
சரிங்க குருஜி, நாங்க வந்து இப்பொழுதைக்கு கண்ணாடி வளையல் ஸ்டேஜ்ல இருக்கோம், என்ன கலர் போடலாம்? Green colour must.
ம்.
நீங்க வந்து கிரீன் மெரூன் காம்பினேஷன்ல உங்க கையில நீங்க வளையல் போட ஆரம்பித்த அந்த நொடியிலே உங்க வாழ்க்கையில மாற்றங்கள் ஏற்படும்.
நிகழும்.
இது முதல் விஷயம். இது வந்ததற்கு பிறகு நீங்க என்ன பண்ணலாம்னா வெள்ளியில் என்ன பண்ணலாம்னா வளையல் போட்டுக்கலாம்.
ம்.
4 4 எண்ணிக்கையில இந்த கையில 4, இந்த கையில 4 வந்து வெள்ளி வளையல் போடுறது ரொம்ப நல்லது.
ம்.
வெள்ளி வளையல் வந்ததற்கு பிறகு நிச்சயமா தங்க வளையல் வரும்.
தங்க வளையல். ம்.
தங்க வளையல் வந்ததுக்கு பிறகு நிச்சயமா வைர வளையல் போடுவீங்க. இப்படி உங்க தகுதியை என்ன பண்ணிக்கோங்கன்னா படிப்படியாக உயர்த்தி கொள்ளுங்கள். அது போல மன ரீதியான குழப்பங்கள் இருக்கும்போது, மாமியார் பிரச்சனைகள் இருக்கும்போது, உடல்ல வந்து பாத்தீங்கன்னா பிசிஓடி ப்ராப்ளம் இருக்கும் பொழுது முத்து பதித்த வளையல் அணிந்து கொள்வது சிறப்பு.
ம். ம். ஓ! முத்தால வளையல்.
வளையல்ல வந்து முத்து இருக்கிறது ரொம்ப சிறப்பு.
ம்.
ஏன்னா இந்த காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா பிசிஓடி ப்ராப்ளம், ரொம்ப டிப்ரெஷன் இதெல்லாம் நிறைய இருக்குது. இப்ப பெண்களுக்கு வந்து ஒரு குழந்தை பெற்றுக் கொடுக்கக்கூடிய தகுதி இயற்கையாகவே இருக்கக்கூடிய சுகப்பிரசவம் இருந்ததுனாலதான் தாய்மையை வந்து அதிகமா போட்டிருந்தாங்க.
ம். ம்.
ஏன்னா அவ வந்து மறு உயிர் கொடுக்கிறா அப்படின்ற அளவுக்கு தன் உயிரை தியாகம் செஞ்சு ஒரு குழந்தை என்ன பண்றாங்க, பெத்து கொடுக்குறாங்கன்றத வந்து சொன்னாங்க.
ம். ம். ம்.
இன்னைக்கு தான் ஆப்ரேஷன் ஆயிடுச்சு. அப்ப இந்த இடத்துல தியாகம் அப்படின்றதுக்கு நம்ம என்ன பண்ண முடியாது, ஒண்ணுமே சொல்ல முடியாது.
ஆமா, ஆமா. இடமில்லை. ம்.
அப்ப இந்த இடத்துல என்ன எங்க எங்க தப்பா இருக்குன்னா, அந்த பெண்ணுடைய வலது மூளை இடது மூளை தன்னுடைய பாரம்பரியத்தினுடைய வளர்ச்சியில இதையெல்லாம் நம்ம என்ன பண்ணிட்டோம்னா ஏதோ ஒரு விதத்துல அநாகரிகம், இது மாதிரிலாம் போட்டா அது பட்டிக்காடு மாதிரி இருக்கும் அப்படின்றதால நம்ம கடந்து வந்தது.
ம். ம்.
அது நமக்கு எங்க கொண்டு வந்து நிறுத்துதுன்னா உடம்புல தொய்வையிலையும் உடம்புல அறுவை சிகிச்சையையும் உடம்புல வந்து ஆரோக்கியமற்ற தன்மையும் தான் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கு அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கணும். எங்க இருந்து தைராய்டு வந்தது, எங்க இருந்து பிசிஓடி வந்தது, எங்க இருந்து யூட்ரஸ்ல கட்டி வந்தது, எங்க இருந்து யூட்ரஸ் கேன்சர் வந்தது, எங்க இருந்து பிரெஸ்ட் கேன்சர் வந்தது, எல்லாமே இதை மறந்ததாலதான். அப்ப என்னன்னா பெண்களுக்கு இருக்கக்கூடிய பாரம்பரியம் இழக்கிறது. இப்ப நைட்டி போட்டுட்டு சுடிதார் போட்டுக்கிட்டு தென் வந்து பாத்தீங்கன்னா டிஷர்ட் போட்டு இதெல்லாம் அணிகலன் வந்து ரெண்டுக்குமே சம்மந்தம் இல்லாம இருக்கும்.
ம். ம்.
ஆனா வாழ்க்கையில இப்ப அந்த மாதிரிலாம் போட்டாதான் அது இந்த லைஃப் ஸ்டைல வாழ முடியுன்ற மனநிலைக்கு வரும் பொழுது கண்டிப்பா நம்ம உடல்ல ஏற்படக்கூடிய தொய்வுகளையும் மனப்பூர்வமாக என்ன பண்ணியாகணும், ஏற்றுதான் ஆக வேண்டியதுதான் நிலைமை.
வாழ முடியும் நிலைமை. ஆமா, உண்ம. ஏற்றுக்கணும்.
கொஞ்சம் அதுல பாரம்பரியமாக இருக்கிறோம் அப்படின்னா நமக்கு ஆயுளும் அதிகம், மகிழ்ச்சியும் அதிகம். சூழல் பொறுத்து எல்லாருமே என்ன பண்ணிக்கிட்டோம்னா எடுத்துக்கிட்டோம். பட் எனக்கு தெரிஞ்சு பெண்கள் வந்து கண்டிப்பா முத்து வளையல் கையில அணிந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அனைவருமே பொதுவா அணிந்துக்கலாம். வெள்ளியில முதல்ல முத்து பதித்து நீங்க வளையல போடுங்க, நிறைய மாற்றங்கள் கிடைக்கும். இந்த காலத்துல இருக்க பெண்கள் பிரச்சனைக்கு ஒரு சரியான தீர்வாக இருக்கும்.
நிச்சயமா நிறைய பிரச்சனைகள் இருக்கு பெண்களுக்கு, இல்லாத பிரச்சனைகளே இல்லைன்னு சொல்ற அளவுக்கு.
கண்டிப்பா.
அதுல இந்த வளையல் அப்படின்றது ஒரு சில பிரச்சனைகளை தவிர்க்கும் அப்படின்னா நிச்சயமா அதை வந்து பெண்கள் பயன்படுத்துவது சிறப்பு. ரொம்ப ஒரு அருமையான தகவலா கொடுத்திருக்கீங்க குருஜி, நன்றி.
நல்லதுமா. வெற்றிவேல் முருகா.
குருஜி நன்றின்னு சொல்லிட்டேன்.
ம் ம்
இருந்தாலுமே நம்மளுடைய அந்த வருட சந்தா வகுப்புகளை பத்தி நீங்க தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கீங்க.
ம்
அதை பத்தி மக்களுக்கு தெளிவான ஒரு விளக்கம் கொடுத்தீங்கன்னா.
அதாவதுமா, நம்மளுடைய வாழ்க்கையில வந்து நம்ம கொடுக்கக்கூடிய அத்தனை பதிவுகளுமே எதை மையப்படுத்தி மக்களுக்கு இருக்கும்னா உடலையும் மனதையும் தெளிவுபடுத்துற ஒரு வழிமுறை தான். ஏன்னா உடல் மனம் எங்கு தெளிவாக இருக்கிறதோ அங்கு எல்லா விதமான நற்பலன்களையும் இந்த பூமியில அனுபவிக்கக்கூடிய முதல் அடிப்படை அதுதான். அந்த அடிப்படையை தான் நம்ம என்ன சொல்றோம்னா சாஸ்திர சம்பிரதாய வழிபாட்டு முறைகளாக காலநிலைகளுக்கு ஏற்ப நம்ம முன்னோர்கள் நமக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா தொகுத்து கொடுத்திருக்கிறாங்க.
கொடுத்துருக்கேன்.
அதுல இருக்கக்கூடிய அடிப்படையான தாத்பரியத்தை வைத்தும் அதுல இருக்கக்கூடிய ஜோதிட காரகத்துவ உண்மைகளை கொண்டுதான் நம்ம என்ன பண்றோம்னா மாதத்துல வரக்கூடிய விசேஷ தினங்களுக்கு அதை வகுப்புகளாக எடுத்துட்டு இருக்கோம். இப்ப உதாரணமா தைப்பூசம் வருது, புத்தாண்டு வருதுன்னா அதற்கு வந்து அஷ்டமங்கல வகுப்புகள், இப்படி பலதரப்பட்ட பெயர்கள்ல வகுப்புகள் எடுக்கிறோம். அதற்கு ஒரு குறிப்பிட்ட குறைந்த தொகையை நம்ம என்ன பண்றோம்னா வசூலிக்கிறோம். இப்ப மாதத்துல 4 ஃபங்க்ஷன் 5 ஃபங்க்ஷன் இருக்கும் பொழுது நிறைய மாணவர்கள் தடுமாறக்கூடிய வாய்ப்புகள், குறைந்த கட்டணம் போட்டாலுமே என்ன பண்றாங்கன்னா நடுத்தர மக்கள் பாதிக்கப்படுறாங்க. அதற்கு வந்து தீர்வு கொடுக்கும் விதமாக சிவஸ்கந்தா ஜோதிட குருகுலம் ஆண்டு சந்தா ஒன்றை அறிவித்திருக்கிறது குறைந்த கட்டணத்தில். இதுல இந்த 12 மாதத்தில் இருக்கக்கூடிய, அதாவது தை மாதத்திலிருந்து மார்கழி மாதம் முடிகிற வரையிலும் இந்துக்கள் பண்டிகைகள் என்னெல்லாம் இருக்கிறதோ அதை அத்துணையும் வகுப்பாக இலவசமாக கொடுப்பதற்கு இந்த ஆண்டு சந்தா அவர்களுக்கு உதவி செய்யும். அவர்கள் வந்து எத்தனை பண ஈர்ப்பு விதி வகுப்புகள் இந்த வருடத்தில் போட்டாலும் 3 நாள் வகுப்புகளை இலவசமாக என்ன பண்ணிக்கலாம்னா அட்டன் செய்து கொள்ளலாம். அது மட்டும் அல்லாது நம்மளுடைய சிவஸ்கந்த ஆசிரமத்துல நிறைய பூஜை முறைகள் நடக்கிறது அப்படின்றது உங்களுக்கு தெரியும்.
ஆமா.
ஒவ்வொரு வகுப்பிற்கும் ஒரு பூஜை வந்து நம்ம என்ன பண்றோம்னா அறிவுறுத்துறோம். அந்த அறிவுறுத்தக்கூடிய பூஜை முறையை என்ன பண்றோம்னா ஜூம் வாயிலாகவே அவங்களுக்கு என்ன பண்றோம்னா டெலிகாஸ்ட் பண்றோம். அவரவருடைய பெயரில் சங்கப்பம் செய்து ஒவ்வொரு பூஜையுமே நமக்கு நம்மளுடைய குருகுலத்தின் மாணவர்களாக ஆண்டு சந்தாவாக சேருபவர்களுக்கு அந்த உதவி என்ன பண்ணப்படுதுன்னா வழங்கப்படுகிறது.
கொடுக்கப்படுது.
அது போல ஒவ்வொரு ஃபங்க்ஷனுக்கும் என்ன மாதிரியான தெய்வங்கள் இருக்கணும்ன்றத சிவஸ்கந்தா ஜோதிட குருகுலம் உருவாக்கி அதை வந்து PDF காப்பியா கொடுத்து அந்தந்த வழிபாட்டுக்குரிய தெய்வங்கள் கோலங்கள் எல்லாமே என்ன பண்ணுதுன்னா பிரசாதமாக PDF ஆக என்ன பண்ணுதுன்னா வழங்கி கொண்டிருக்கிறது.
கொடுத்துடப்படுது.
அதுவும் கொடுக்கிறோம். அது மட்டுமல்லாது இந்த ஒரு வருடத்திற்கு சிவஸ்கந்தா ஜோதிட குருகுலத்தினுடைய கேலண்டர் டெய்லி டெய்லி அப்டேட்ஸ் என்ன பண்ணணும் பண்ணக்கூடாது என்பதை ரொம்ப துல்லியமாக கணித்து நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா கொடுத்து கொண்டிருக்கிறோம். இதை அனைவரும் பயன்படுத்தி கொண்டு இந்த ஒரு வருட ஆயுள் சந்தாவை முழுமையாக கட்டி கொண்டால் உடலும் மனமும் எந்த கர்மாவிலும் பிரச்சனை இல்லாம அழகா ஒரு குருவின் வழியில அது என்ன பண்ணும்னா வழி நடத்தக்கூடிய வாய்ப்பு மக்களுக்கு கிடைக்கும். கொடுத்திருக்கிறோம், உருவாக்கி இருக்கிறோம் மக்களுடைய தேடல் படி. அதை அனைவரும் பயன்படுத்திக்கிறது ரொம்ப நல்லதுமா.
கண்டிப்பா ரொம்ப ஒரு அருமையான தகவலா கொடுத்திருக்கீங்க. ஏன்னா குருவுடைய துணை இருந்தாதான் நம்ம வாழ்க்கை இன்னும் செம்மைப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா?
நிச்சயமா
அந்த வகையில நீங்க இந்த ஆண்டு சந்தா கொடுத்திருக்கிறது ஒரு நல்ல முன் உதாரணமா மக்களுக்கும் இருக்கும், நிறைய விஷயங்கள் கத்துக்கிறதுக்கும் உதவும்.
நிச்சயமா
நன்றி குருஜி.
நல்லதுமா. வெற்றிவேல் முருகா.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சிருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த பதிவை மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி டிசம்பர் மாதம், இந்த மாதம் 25, 26, 27 இந்த 3 நாட்கள் வந்து புத்தாண்டு பண ஈர்ப்பு விதிக்கான வகுப்பு வந்து குருஜி கொடுத்திருக்காங்க, ஆன்லைன் வகுப்பு. இதுல யாரெல்லாம் சேர்ந்து அடுத்த வருஷம் நல்ல வருஷமா அமையணும், கடன் இல்லாத வாழ்க்கை வாழணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ நிச்சயமா இந்த வகுப்புல ஜாயின் பண்ணிக்கோங்க. இதனுடைய முழு விவரம் வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு வகுப்புல ஜாயின் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.